அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, இன்று இந்த பொதுக்காலம் பதினைந்தாவது வெள்ளிக்கிழமையிலே திருவழிபாட்டிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடலுக்கு பதிலாக வரக்கூடிய பதிலுரை பாடல் எசையா இறைவாக்கினருடைய நூலிலிருந்து முப்பத்தி எட்டாவது அதிகாரத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றது திரு அவை. எப்பொழுதுமே திருப்பாடலுடைய வரிசையிலே வந்து கொண்டிருக்கின்ற திருவழிபாடு இன்று விதிவிலக்காக எசையா நூலிலிருந்து ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு அதை தியானிப்பதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அப்படி என்றால் இந்த எசையாவினுடைய நூலிலே வருகின்ற இந்த முப்பத்தி எட்டாவது அதிகாரம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. என்ன காரணம்? இதை சொன்னது யார்? இதை எழுதியது யார்? இந்த திருப்பாடலை எதற்காக எழுப்ப வேண்டும்? இந்த முப்பத்தி எட்டாவது அதிகாரத்திலே வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் சொன்னது எசேக்கியா என்கின்ற அரசன். யார் இந்த எசேக்கியா? எசேக்கியா என்கின்ற அரசன் யூத நாட்டினுடைய ஆண்ட ஒரு அரசனாக இருக்கின்றார். ஏறக்குறைய யூதா மக்களுக்கு, யூத நாட்டை சார்ந்த மக்களுக்கு தாவீது என்கின்ற பெயர் எந்த அளவிற்கு பொன் கற்களால் பதிவு செய்யப்பட்டதோ அதற்கு அடுத்த நிலையில் எசேக்கியாவுடைய பெயரை நிச்சயமாக மக்கள் நினைவு கூறுகின்ற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருந்தது, அவருடைய ஆட்சி இருந்தது. இந்த எசேக்கியா யாருடைய மகன் என்று பார்க்கின்ற பொழுது அரசனான ஆகாஸ் என்பவருடைய மகனாக இருக்கின்றார். ஆனால் ஆகாஸ் என்கின்ற அரசனுக்கு நல்ல பெயர் கிடையாது. காரணம், அவர் செய்த செயல் அப்படி. அப்படி என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் எருசலேம் ஆலயத்தை இழுத்து மூடி பூட்டி வைத்து விட்டார். பின்பு அவர் இறந்த பிறகு அடுத்து அரசனான இந்த எசேக்கியா அவர்தான் மீண்டும் எருசலேம் ஆலயத்தை சுத்தப்படுத்தி கதவுகளை திறந்து தானும் தன்னை சார்ந்திருக்கின்ற குடிமக்களும் இறைவனை வேண்டுவதற்காக வழிவகுத்தார். ஆகையால் கடவுள் எசேக்கியாவிற்கு பல அருள் வளங்களை தந்தார். எசேக்கியாவும் கடவுளை மிக முழுமையாக நம்பி அவருடைய பெயரிலே எப்பொழுதும் அவர் மீது நம்பிக்கை வைத்தவராக தன்னுடைய ஆட்சியை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட எசேக்கியா இன்று சில இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். என் வாழ்நாள்களின் நடுவில் இவ்வுலகை விட்டு செல்ல வேண்டுமே, நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என சொல்கிறார். என்ன காரணம்? காரணம், எசேக்கியா இப்பொழுது நோயால் வருந்தி கொண்டிருக்கின்றார். மிக மோசமாக நோயால் துன்புறுத்தப்பட்ட கொண்டிருக்கின்றார். ஆகையால் அந்த துன்பத்திலிருந்து, நோயிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக இப்பொழுது கடவுளிடம் எசேக்கியா வேண்டுகின்றார். இது ஒரு நோயால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் ஒருவேளை இந்த திருப்பாடலை கேட்டுக்கொண்டிருக்கின்ற, தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய நீங்களும் ஒருவேளை நோயுற்றவராக இருக்கலாம், மீளாத துன்புற்று கொண்டிருக்கலாம், எப்படி இந்த நோயிலிருந்து மீண்டு வரலாம் என நினைத்து கொண்டிருக்கலாம். அவர்கள் அனைவருக்குமே எசேக்கியா என்ற ஒரு அழகான பதிலை சொல்கிறார், ஒரு நம்பிக்கையை தருகிறார், ஒரு வழியை காண்பிக்கின்றார். எசேக்கியா மிக மிக நோயால் வந்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது கடவுளிடம் தன்னுடைய கோரிக்கையை வைக்கின்றார். இந்நாள் வரை உண்மையை நான் நம்பிக்கொண்டிருந்தேன், இனிமேலும் உம்மை நம்ப போகின்றேன், ஆனால் எதற்காக என்னை மீண்டும் இந்த நோயில் கொடுத்து என்னை இறக்க வைக்கிறாய் என கேட்கின்றார். இதை சொல்லுகின்ற பொழுதே எசேக்கியாவுக்கு ஏறக்குறைய விவிலிய அறிஞர்களால் பதிவு செய்யப்படுவது இதுதான். அவர் ஏறக்குறைய பதினான்காவது ஆண்டில் தன்னுடைய ஆட்சியை செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவருக்கு வயது முப்பத்தி ஒன்பது. இன்னும் வாழ வேண்டிய காலங்கள் எத்தனையோ உண்டு. இன்னும் எருசலேம் ஆலயத்திற்கும் கடவுளுக்கும் மக்களுக்கும் செய்ய வேண்டிய காலங்கள் உண்டு. ஆனால் இறைவன் எதற்காக தனக்கு இவ்வளவு குறுகிய வாழ்க்கையை தருகிறார் என சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, நமக்கான வாழ்க்கை பாடம் இன்று இதுதான். எசேக்கியாவின் வழியாக யாருக்கு எப்பொழுது எந்த நோயால் நாம் பிடிக்கப்படுகிறோம் என நமக்கு தெரியாது. ஆனாலும் கூட கடவுள் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணத்தை வைத்திருப்பார், ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். சிலருக்கு சில நோயிலிருந்து உடனடியாக மீண்டு வருவதற்கான வாய்ப்பையும் தருகிறார். சில சமயங்களில் எவ்வளவு செலவு செய்தாலும் அந்த மனிதனுக்கு சில நாட்களை மட்டுமே அதிகரித்து கொடுக்கிறார். எசேக்கியாவுடைய வாழ்க்கை முடிவும் இப்படியாகத்தான் அமைந்தது. எசேக்கியா இந்த கடைசியாக தன்னுடைய வசனத்தை சொல்கிறார், என் தலைவரை நான் உம்மையே நம்புகின்றேன், என் உயிர் உமக்காகவே வாழ்கின்றது, எனக்கு உடல் நலத்தை நல்கி நான் உயிர் பிழைக்க செய்வீரென. சில சமயங்கள் கடவுள் நாட்களை மட்டும் அதிகரித்து தருவார். எசேக்கியாவிற்கு மீண்டும் ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகள் கடவுள் வாழ்க்கையை கொடுத்தார். அதன் பிறகு அவர் இறந்தார். அவருக்கு பின் வந்த தன்னுடைய மகனான மனாசே பன்னிரண்டு வயதில் அரசனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னால், நமக்கும் கடவுள் ஏதோ ஒரு காரணத்திற்காக சில சமயங்களில் வாழ்க்கையினுடைய நாட்களை கூட்டி தருவார். அது மாதங்களாக இருக்கலாம், சிலருக்கு நாட்களாக இருக்கலாம், சிலருக்கு ஆண்டாக இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் கூட கடவுள் நம்மோடு பயணித்து கொண்டிருக்கின்றார். எசேக்கியாவிற்கு கடவுள் இரண்டு பரிசுகளை கொடுத்தார். ஒன்று பதினைந்து ஆண்டுகள், இன்னொன்று மீண்டும் இந்த மண்ணுலகையும் அந்த மண்ணுலகில் தன்னை சார்ந்திருக்கின்ற உறவுகளையும் உறவை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களில் எத்தனை நாட்கள் வாழப்போகிறோம் என தெரியாது. ஆனால் வாழ்கின்ற வரை மக்களோடும் உறவுகளோடும் எவ்வளவு தூரம் மகிழ்ச்சியாக வாழ முடியுமோ வாழ்வோம். கடவுளோடு இணைந்திருப்போம். எந்த சூழ்நிலையிலும் கடவுளுடைய நம்பிக்கையை இழக்காதவராக எசேக்கியாவை போல அவரோடு இணைந்து வாழ்வது நம்பிக்கையை தரும்.
அது உடல் நோயுற்றோருக்கும் சரி, உடல் நோயில் இல்லாமல் மகிழ்ச்சியாக நலமாக வாழ்பவர்களாக இருந்தாலும் சரி. ஆகையால் இன்றைய நாளிலே இதை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் வீட்டிலே இருக்கின்ற உங்களுக்கு தெரிந்த மக்கள், உடல்நலமற்றோர், மூத்தோர், முதியவர்கள், படுத்த படுக்கையாக இருப்பவர்கள், அவர் அனைவருக்காகவும் எசேக்கியாவினுடைய வார்த்தைகள் வழியாக இறைவனிடம் ஜெபித்துக் கொள்வோம். கண்களை மூடிக்கொள்வோம். அன்பு இறைவா, இதோ இன்றைய நாளிலே எசேக்கியாவினுடைய வார்த்தைகள் வழியாக எங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்கின்றார். சூழ்நிலைகள் மனிதனுடைய வாழ்க்கையிலே மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஆனாலும் கூட எந்த சூழ்நிலை வந்தாலும் மாறாத கடவுளாக நீர் இருக்கின்றீர் என்கின்ற புரிதலை எங்களுக்கு தந்தருளும். மாறாத கடவுளான நீர் உம்மீது எங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். இன்றும் என்றும் எங்களை வளமுடனும் நலமுடனும் மகிழ்ச்சியுடனும் வைத்து எங்களை பராமரித்து வழிநடத்துவீர். ஆமேன்.